உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் பணியிடங்களுக்கு தகுதியற்ற திமுக IT wing பிரிவு பணியாளர்களை நியமிக்க திமுக அரசு முயல்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள எடப்பாடி பழனிசாமி, உயர்நீதிமன்ற தீர்ப்பையும் மீறி உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் பணியிடங்களுக்கு தகுதியற்ற திமுக IT wing பிரிவு பணியாளர்களை நியமிக்க திமுக அரசு முயல்வதாக செய்திகள் வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இது திமுக அரசின் மோசமான மற்றும் ஆயிரக்கணக்கான இளைஞர்களின் கனவை சிதைக்கும் முயற்சி எனவும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட அரசாணையின்படி பத்திரிகை மற்றும் மக்கள் தொடர்பு அல்லது மீடியா சயின்ஸ் துறையில் குறைந்தபட்சம் டிப்ளமோ அல்லது பட்டப்படிப்பு முடித்தவர்களை டிஎன்பிஎஸ்சி தேர்வு மூலம் மட்டுமே நியமிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.